அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது, நாம் தினந்தோறும் கோவிலுக்கு செல்வோம். அப்படி இல்லை என்றால் வாரம் ஒரு முறையாவது கண்டிப்பாக கோவிலுக்கு செல்வோம். அப்படி கோவிலுக்கு செல்லும் போது இந்த தவறை மட்டும் கண்டிப்பாக செய்யவே கூடாது. பிறகு நீங்கள் கோவிலுக்கு சென்ற பலன் உங்களுக்கு கிடைக்காமலே போய்விடும். சரி, நாம் ஏன் கோவிலுக்கு செல்கிறோம்? நமது நிம்மதிக்காக, தெய்வங்களை வணங்குவதற்காக, தன்னுடைய பிரார்த்தனையை கடவுளிடம் முறையிடுவதற்காக. ஏன் நமக்கு என்னவெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அதையெல்லாம் அந்த ஆண்டவனிடம் சொல்லி என் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வையப்பா என்று முறையிடுவதற்காகத்தானே. இப்படி நாம் தோன்றும் போதெல்லாம் கோவிலுக்கு சென்று நான் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் ஏதாவது இருந்தால் அதிலிருந்து என்னை காப்பாற்று தெய்வமே என்று தனது பாவங்களை தொலைக்க நாம் கோவிலுக்கு செல்கிறோம். அப்படியெல்லாம் வேண்டி கோவிலுக்கு செல்லும் போது நாம் முறையாக தெய்வங்களை வணங்க வேண்டும். அது என்ன என்பதை இந்த பதிவின் மூலம் காண்போம். நம் வேலைகளை முடித்துவிட்டு நமக்கு தோன்றும் போதெல்லாம் அல்லது ஏதாவது சுபகாரியங்கள் செய்வதற்கு முன் கடவுளிடம் அனுமதி பெற கோவிலுக்கு செல்வோம். அப்படி நாம் கடவுளிடம் பிரார்த்தனை வைப்பதற்கு முன், அதாவது மூலவரை காண்பதற்கு முன் முதலில் கொடிமரத்தை தான் வணங்க வேண்டும். ஏனென்றால் சன்னதியின் முன் kodimaram நேராக காட்சியளிக்கும். அப்படி கொடிமரத்தை வணங்காமல் மூலவரை காண சென்றால் நீங்கள் என்னதான் முட்டி முட்டி வேண்டினாலும் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்காமலே போய்விடும். முதலில் கொடிமரத்திடம் அனுமதி வாங்கி, அதாவது கொடிமரமே, நான் என்னுடைய வேண்டுதலை என்னுடைய இஷ்ட தெய்வத்திடம் சொல்ல வந்திருக்கிறேன், நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று கூறிவிட்டு பின்புதான் மூலவரை காண வேண்டும். ஏனென்றால் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள்தான் கொடிமரமாக காட்சியளிக்கின்றனர். அது மட்டுமல்ல, எல்லா கோவில்களிலும் கொடிமரமாக காட்சி தருவது ஒரே குடும்பம்தான். எல்லா கோவில்களிலும் காட்சி தரும் அளவிற்கு அந்த குடும்பம் என்ன செய்தது? மூலவரை காண்பதற்கு முன் முதலில் கொடிமரத்தை ஏன் வணங்க வேண்டும் என்று பார்க்கலாம். அதற்கு முன் எல்லா கோவில்களிலும் கொடிமரமாக திகழ்கின்ற அந்த குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். மணிப்பூர் பிரதேசத்தை ஆட்சி செய்து வந்த மயூரத்வஜன் என்ற மன்னன் சிறந்த கிருஷ்ண பக்தன் ஆவான். ஒரு சமயம் பஞ்ச பாண்டவர்களில் மூத்தவரான தர்மருடன் மணிப்பூர் சென்ற கிருஷ்ணர், மயூரத்வஜா, நீ என்னிடம் அளவு கடந்த பக்தி வைத்திருக்கிறாய். உன் பக்தியில் மெய் சிலிர்த்தவன் உன்னை காண வந்திருக்கிறேன். உன் பக்தியால் என் மனம் குளிர்ந்தது. அதேபோல் நான் உன்னிடம் ஒன்று கேட்க வந்திருக்கிறேன். நீ என்னிடம் வைத்திருக்கும் அன்பு உண்மை என்றால் நான் கேட்கும் ஒரு பொருளை கொடுப்பாயா என்று மயூரத்வஜனிடம் கேட்டார். அதை கேட்ட மயூரத்வஜன், பரந்தாமா, என்ன அப்படி கேட்டுவிட்டாய்? இந்த உலகில் எல்லோரும் இறைவன் தம்மிடம் பேச மாட்டாரா என்று ஏங்கி தவிக்கின்றனர். அப்படி இருக்கையில் என்னிடம் நீ கேட்டு நான் இல்லை என்றால் இந்த உலகத்திலேயே என்னை போல் துர்பாகியசாலி யாரும் இருக்க மாட்டார்கள் என்று கூறினான். அவசரப்படாதே மயூர்த்வஜா, நான் என்ன கேட்கப் போகிறேன் என்று முழுவதும் கேட்காமலேயே வாக்கு கொடுக்கிறாய். நான் கூறியதை கேட்ட பிறகு வாக்கு தவறமாட்டாய் என்பது என்ன நிச்சயம் என்று கிருஷ்ணர் கூறினார். கிருஷ்ண பகவான் அவ்வாறு கூறியதும் அவரது பாதத்தில் விழுந்து வணங்கிய மயூரத்வஜன், என் பரந்தாமா, என்ன இப்படி கூறிவிட்டீர்கள்? எனது நாடு, மனைவி, மகன் மற்றும் நான் என அனைவருமே உனது அடிமை. அதனால் நீ என்ன வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாம். உனக்கு முழு உரிமை உள்ளது. தயவு செய்து எங்களை மட்டும் எதுவும் சந்தேகப்படாதே என்று கண்ணீர் விட்டு கதறி அழுதான். அப்படியென்றால் உனது மகனின் உடலில் பாதியை தருவாயா என்று கேட்டார் கிருஷ்ணர். அதற்கு மயூரத்வஜன், பாதி என்ன கிருஷ்ணா, மகனின் உடல் முழுவதையுமே தருகிறோம் என்றான். மயூரத்வஜா, உனக்கு இருப்பதோ ஒரே மகன், நன்றாக யோசித்துக்கொள், பிறகு நீ வாக்கு தவறக்கூடாது என்று krishnan சொல்ல, சந்தேகமே வேண்டாம் கிருஷ்ணா, கொடுத்த வாக்கு கொடுத்ததுதான். அப்படி என்றால் சரி, எனக்கு உடல் முழுவதும் வேண்டாம், பாதி கிடைத்தால் போதும். அதுவும் எப்படி? உனது மகனின் உடலை நீயும் உனது மனைவியும் சேர்ந்து பிடித்துக்கொண்டு உடலில் சரிபாதி வெட்டி தர வேண்டும். அவ்வாறு வெட்டும்போது உனது மனைவி, மகன், ஏன் உனது கண்ணிலிருந்து கூட ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது என்றார். அதற்கு சம்மதம் தெரிவித்த மயூரத்வஜன் மகனின் உடலை இரண்டாக வெட்டும்போது மகனின் ஒரு பகுதி கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வெளிவந்தது. அதை கண்ட கிருஷ்ணர், உனது மகனின் கண்ணிலிருந்து கண்ணீர் வருவதால் உனது தானம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அதற்கு மயூரத்வஜனின் மகன் பதில் கூறுகையில், எனது உடலை இரண்டாக அறுப்பதைக் கண்டு பயந்தோ வலியாலோ அழவில்லை கிருஷ்ணா. என் உடலில் ஒரு பாதி புண்ணியம் செய்திருக்கிறது, மறுபாதி என்ன பாவம் செய்ததோ, என் மீதி உடலை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட்டாயே என்று கருதியே கண்ணீர் வடிக்கிறது என்று சொல்லி முடிப்பதற்குள் அதை கேட்ட கிருஷ்ண பகவான் மயூரத்வஜனுக்கும் அவனது குடும்பத்தினருக்கும் விஸ்வரூப தரிசனம் காட்சியளித்தார். அந்த குடும்பத்தை பார்த்து, மயூரத்வஜா, நான் உன் பக்தியை சோதித்து பார்க்கவே நான் இங்கு வந்தேன். ஆனால் பக்தியில் நீ மட்டுமல்ல, உன் குடும்பமே என் மீது கொண்டிருந்த பக்தியால் நான் மெய் சிலிர்த்து விட்டேன். இப்போது சொல்கிறேன், அனைத்து கோவில்களிலும் நீங்கள் துவஜஸ்தம்பமாக, அதாவது கொடிமரமாக திகழ்வீர்கள். பக்தர்கள் என்றும் கோயிலுக்கு வருபவர்கள் இறைவனை தரிசிக்கும் முன்பு உங்களை தரிசித்த பிறகே வருவார்கள் என்று அந்த குடும்பத்திற்கு வரமளித்தார். இதை கேட்ட மயூரத்வஜன், இறைவா, எங்கள் குடும்பத்தில் வைத்திருக்கும் நம்பிக்கை எங்களுக்கு அளவற்ற சந்தோஷத்தை கொடுத்தது. ஆனால் அனைத்து கோவில்களிலும் கொடிமரமாக திகழ்வதற்கு எங்களுக்கு தகுதி உள்ளதா என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், ஏன் இல்லை? பக்தியில் தலை சிறந்த குடும்பம் உன் குடும்பம். கோவிலுக்கு வருபவர்கள் யார்? அளவு கடந்த பக்தி அவர்களின் உள்ளத்தில் இருப்பவர்கள், தெய்வத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள். தனது வேண்டுதல்கள் நிறைவேற தனது முழு மனதுடன் கோவிலுக்கு வந்து இறைவனின் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்வதற்கு அனைத்து பக்தர்களும் இங்குதான் வருவார்கள். அவர்களின் பக்தி உண்மையாக இருந்தால் மட்டும்தான் என்னை காண முடியும். அதேபோல் நீயும் உன் பக்தியை மெய்ப்பித்தவன். உன் பக்தியினால் மெய் சிலிர்த்து போனேன். அதேபோல் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் மனதில் உண்மையான பக்தியாக இருந்தால் கொடிமரமாக உன்னை வணங்கி என்னுடைய பக்தி உண்மை என்று கூறி என்னை தரிசிக்கட்டும். அதுதான் உண்மையான பக்தி என்று கூறி முடித்தார் கிருஷ்ண பகவான். இறைவா, என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை என்றும் எங்கள் குடும்பம் காப்பாற்றும் என்று கூறி கிருஷ்ணனின் பாதங்களில் சரணடைந்தான். இப்படித்தான் எல்லா கோவில்களிலும் kodimaram உருவானது. அதனால் நீங்கள் கோவிலுக்கு செல்லும் போது முதலில் கொடிமரத்தை வணங்கிவிட்டு அதன் பின் மூலவரை தரிசனம் செய்யுங்கள். அப்போதுதான் உங்களின் வேண்டுதல் நிறைவேறும். முக்கியமாக வடக்கு நோக்கி கொடிமரங்களை வணங்குங்கள். ஏனென்றால் மயூரத்வஜனும் அவனது குடும்பமும் வடக்கு நோக்கிதான் வரங்களை பெற்றனர். எனவே நீங்களும் வடக்கு நோக்கி கொடிமரத்தை வணங்கி வேண்டிய வரங்களை பெற்றிடுங்கள். எல்லா கோவில்களிலும் kodimaram எப்படி வந்தது என்ற பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.